Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லை என்று தொழுது படித்தடி பாப்பா என்று மகாகவி பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப எனது தாய்மொழியான தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் SUMAIYA. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினை பெண்கள் நடந்து வந்தோம் என்று பாரதியின் பாடலுக்கு ஏற்ப இன்று ஆண்களுக்கு இணையாக பெண்களும் எல்லா துறைகளையும் பெரிய பொறுப்புகளை திறமையாக செயல்படுத்த முடிகிறது. இதற்கு ஆதாரமாக இருப்பது கல்வியே ஆகும். நாடும் வீடும் வளம் பெற வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். அதை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். பெண் கல்வியின் முக்கியத்துவம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கல்வியின் முக்கியத்துவத்தை அன்றைய இரண்டில் வள்ளுவர் கூறியுள்ளார். இவ்வுலகில் பெண்கள் கௌரவமாகவும் கம்பீரமாகவும் வாழ வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். வீட்டில் உள்ளவர்கள் கல்வி அறிய வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். சமுதாயம் முன்னேற்றம் அடைய வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். உலகத்தில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வம் என்று கூறியுள்ளார். பண்டைய தமிழகத்தில் பெண் கல்வி. புவியாளும் மன்னர்களும் கவியாளும் புலவர்கள் என போற்றின என்பது வரலாறும் கூறும் உண்மை. அப்புவி மன்னர்களுக்கு நல்லவற்றை எடுத்து சொன்ன ஔவையார், வெண்ணிக்குயத்தியார், காவிரிப்பெண்டு, பொன்முடியார் ஆகியவற்றை குறிப்பிடத்தக்கவராவார். பெண்களுக்காக பாடுபட்டவர்கள். மகாகவி பாரதியின் கல்வி சிறந்த கர்ம வீரர் காமராசர் போன்ற பல தலைவர்கள் பெண்களுக்கு கல்வி கிடைக்க பாடுபட்டவர்கள். பெண் கல்வி முக்கியத்துவத்தை எடுத்துரைந்த பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வது பாரினி பெண்கள் நடந்து வந்தோம் என்று பாரதியார் பாடலை இயற்றினார். பெண் கல்வியின் பயன்கள். பெண்கள் கல்வி பெற்ற உலகில் உள்ள துறைகள் கால்தடம் பதித்துள்ளன. விளையாட்டுத்துறையில் PV சிந்து, விண்வெளி ஆராய்ச்சி கல்பனா சாவ்லா ஆகியவற்றை முத்திரை பதித்துள்ளன. ஜான்சி ராணி, இந்திரா காந்தி, ஜெயலலிதா ஆகியவற்றை பெண் தலைவர் இந்நாட்டை ஆராய்ச்சி செய்து வந்துள்ளனர். ஊதுகுழலை கையில் எடுக்கும் பெண்கள் எழுதுகோலை கையில் எடுக்க வேண்டும் என்று பாரதியார் பாடியுள்ளார். இதற்கென்னும் பெண் கல்வி முக்கியத்துவத்தை வெளிப்பெற்றால் நாடு சிறிதோங்கும் என்பது துளியும் சந்தேகமில்லை. எனவே வீட்டை அழகாக்க பெண்களுக்கு, நாட்டை அழகாக்க பெண் கல்வியை முக்கியத்துவத்தை உணர்ந்து பெண் கல்வியை வளர்ப்போம் என்ற வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.